இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏங்க நாங்களே இதில் பிறந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ஏன்னா எல்லாருக்கும் எப்பயாவது ஒரு டைம் தான் வந்து சுக்கிர திசை அடிக்கும். எப்பவுமே சுக்கிர திசை அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த ரிஷப ராசி. அதனால தான் ரொம்ப அதிர்ஷ்டமான ராசி அப்படின்னு இந்த ரிஷப ராசி என்பர்களை சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு? நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமைசாலியாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. பல திட்டங்களை ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி இருக்குது? வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப திறமையாக செயல்படுவாங்க. திறமையாக செயல்பட்டு மற்றவங்களுடைய பாராட்டையும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை பெற்ற ஒரு நபர் அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். நீங்கள் கரெக்டான டைமில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக எப்பவும் வள வருவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தொண தொணன்னு பேசிக்கிட்டே இல்லாமல் எந்த நேரத்தில் எந்த வார்த்தையை பேசணும், எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது அறிந்து செயல்படக்கூடியவங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா கூட அவர் நல்லா கணிச்சு சொல்வார். அதனால் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மாத கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியில் சூரியனும் புதனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இந்த மாதிரி தான் இருக்குது. என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு காரியத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானமாக எதையும் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் நன்மை நிறைந்த மாதமாகவும் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவும் அமையும். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு இதுலேயுமே நல்ல செயல் அப்படிங்கிறது கிடைக்காது. அதனால் பொறுமையாக நிதானமாக இருங்க. நிலராசி என்பதனால எல்லா இடத்துலையும் பொறுமையாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் அவசர அவசரமாக முடிவெடுக்கிறது, டக்குன்னு கோபம் வந்துடும். அதிகமாக முயற்சி செஞ்சு இதில் ஏன் பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அதனால் டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். சின்ன சின்ன இடர்பாடுகளும் வரும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அனைத்துலேயுமே சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வந்து தான் அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ரிஷபராசி என்பர்களே. தொழில்லையும் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். பணியாளர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒரு மாதிரி செஞ்சு வைப்பாங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க, கோபப்பட வேண்டாம். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அதிக லாபம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, ஆயுதம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் நல்ல ஒரு மனநிறைவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை துணையால் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு. குழந்தைகளுக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை, பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஓரளவுக்கு பேசி அதெல்லாம் சரி பண்ணிடுவீங்க. விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். உறவினர்கள் நண்பர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படலாம். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. குழந்தைகளை வெளிநாட்டுக்கு சென்று படிக்க வைக்கிறதுக்காக ஒரு சில பெற்றோர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். இந்த ரிஷபராசி பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். கடினமாக முயற்சி செஞ்சிங்கன்னா தான் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களால் சரி பண்ண முடியும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணாமல் எனக்கு எனக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கணும், நான் எந்த ஒரு விஷயத்துலையும் அதிக முயற்சி பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு நிறைய யோகங்கள் கிடைக்கணும் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. கடினமாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் கட்சி சார்ந்த தொண்டர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி நிறைய நல்ல பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். படிப்படியான வளர்ச்சி இந்த காலகட்டத்திலேருந்து ஆரம்பமாகும் போது வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ரசிகர்களால் சின்ன சின்ன செலவுகள் அங்கங்கே ஏற்படும். மற்றபடி இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு. சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதிகமாக முயற்சி செஞ்சு பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க மாணவர்களே. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனம் முக்கியம், நிதானம் முக்கியம். அவசரப்பட வேணாம், நிதானமாக இருங்க. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் இருக்கும். வண்டி வாகனத்தை புதுப்பிக்கலாம் அல்லது பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளியில் பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். தொலைதூர பயணங்கள் எல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். தொலைதூரத்துலேருந்து ஒரு நல்ல தகவலும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த அளவுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப பாராட்டுக்குரியதாக இருக்கும். மனதில் ரொம்ப தைரியம் இருக்கும். அதே மாதிரி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் செல்வ சேர்க்கை அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு வேலையுமே திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாக்கு வன்மையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரம் வேணாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட கொஞ்சம் நிதானமாக இருங்க.
இந்த ரிஷபராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பணவரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக அமையும். மனதிலையும் மகிழ்ச்சி இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுடுவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.